தற்போது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி, சேலம் சென்னை 8 வழிச்சாலை நிலம் கையகப்படுத்துவது செல்லாது என்று உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. தற்பொழுது உயர்நீதிமன்றம் 8 வழிச்சாலை திட்டம் குறித்த வழக்கு விசாரணையில் தீர்ப்பு எழுதி கொண்டிருக்கிறது. அந்த தீர்ப்பு வாசிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதன்படி சேலம் சென்னை 8 வழிச்சாலைக்கு நிலம் கையகப்படுத்தியது செல்லாது என உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. ஏற்கனவே நிலம் கையகப்படுத்துவதற்கு இடைக்கால தடை விதிக்கப்பட்டிருந்த நிலையில் கையகப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய நிலமானது கையகப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய முறையில் செல்லாது என உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்றம் 8 வழிச்சாலை தொடர்பாக தற்பொழுது தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். அதன்படி நிலம் கையகப்படுத்தியது செல்லாது என தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. சேலம் சென்னை இடையே திருவண்ணாமலை, காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள் வழியாக புதிய 8 வழிச்சாலை திட்டமானது அறிமுகப்படுத்தப்பட்டது. அந்த 8 வழிச்சாலை திட்டம் இந்தியாவிலேயே இரண்டாவது பசுமை வழிச்சாலை திட்டமாகவும் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஏறத்தாழ 10,000 கோடி ரூபாய் ஒதுக்கீட்டில் இந்த திட்டமானது செயல்படுத்தப்பட முனையப்பட்ட போது நிலம் கையகப்படுத்துவதற்கு அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள், விவசாயிகள் தங்களது எதிர்ப்புகளை தெரிவித்து வந்தனர். பாமக உள்ளிட்ட அரசியல் கட்சிகளும் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வந்தன. இந்த நிலையில் நிலம் கையகப்படுத்துவதற்கு எதிராக சேலம் சென்னை 8 வழிச்சாலை திட்டத்திற்கு எதிராக வழக்குகள் தொடுக்கப்பட்டன. பாமக உள்ளிட்ட கட்சிகள், தனிநபர்கள் அந்த பகுதியினுடைய பொதுமக்கள் சார்பில் தொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வழக்குகளை ஒருங்கிணைத்து விசாரணையானது நடைபெற்று வந்தது. அந்த விசாரணையில் இடைக்கால தடையும் விதிக்கப்பட்டிருந்தது. புதிய நிலம் கையகப்படுத்துவதற்கு இடைக்கால தடையும் விதிக்கப்பட்டிருந்தது. இந்த சூழலில் இன்றைய தினம் தீர்ப்பு கிடைத்திருக்கிறது. அந்த தீர்ப்பின்படி 8 வழிச்சாலைக்கு எதிராக விவசாயிகள் தொடர்ந்த வழக்கில் உயர்நீதிமன்றமானது தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. அந்த தீர்ப்பில் நிலம் கையகப்படுத்தியதற்கு தடை விதித்திருக்கிறது.
இன்றைக்கு நீதிமன்றம் 8 வழி சாலையை எதிர்த்து, சேலம் டு சென்னை 8 வழி சாலையை எதிர்த்து 10க்கும் மேற்பட்ட வழக்குகள் விவசாயிகள் சார்பாகவும் ரவிச்சந்திரன் திமுக ஒன்றிய செயலாளர் அவர்களுக்காகவும் மற்றும் பல திமுக வழக்கறிஞரணி பிரிவு தலைவர் திருநெல்வேலி அவர்கள் சார்பாகவும் பல வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டு நீதிமன்றம் இன்றைக்கு அந்த திட்டத்தை கொண்டு வரலாமா வேண்டாமா என்று நீண்ட நெடிய விசாரணைக்கு பின்பு ஆராய்ந்து அந்த திட்டத்தை கைவிட வேண்டும் என்று ரத்து செய்துள்ளார்கள். ஆகவே சேலம் டு சென்னை 8 வழி சாலை அந்த திட்டத்தை நீதிமன்றம் ரத்து செய்துள்ளது என்பதை, அரசாணையை ரத்து செய்துள்ளது என்பதை தெரியப்படுத்துகிறோம். இந்த திட்டமானது மக்களுக்கு, இந்த தீர்ப்பானது மக்களுக்காகவும் விவசாயிகளுக்காகவும் இன்றைக்கு இருக்கின்ற திமுக காங்கிரஸ் கட்சி அவர்களுக்கும் கிடைத்த வெற்றியாகவே நாம் இதை காண்கின்றோம். ஆகவே இது மக்கள் வெற்றி, விவசாயிகள் வெற்றி. இந்த அவசர கதியிலே கொண்டு வந்த சேலம் டு சென்னை திட்டம் இன்றைக்கு ரத்தாகிறது என்பதை மக்களும் உங்களில் நாங்களும் சந்தோஷம் அடைகின்றோம்.
ஆகவே இந்த திட்டம் இனிமேல் தமிழ்நாட்டில் செயல்படுத்த முடியாது என்பதை உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். இந்த வெற்றியை விவசாயிகள் சார்பாகவும் வழக்கறிஞராகிய நாங்களும் மிகவும் சந்தோஷமாக பார்க்கின்றோம். இந்த திட்டத்தை மாநில அரசாங்கம் தேர்தல் சமயத்திலே இந்த திட்டத்தை ரத்து செய்திருப்பது தேர்தலிலே ஒரு பின்னடைவு, அரசாங்கத்திற்கு ஆளுகின்ற ஆட்சியாளர்களுக்கு ஒரு பின்னடைவு ஏற்படுத்தும் என்பதிலே எந்த விதமான நோக்கமும் இல்லை.
இல்ல, இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, முதல்ல வந்து 8 வழிச்சாலைன்றது மதுரை வரையும் தான் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த மாத்திருந்தாங்க. அது சம்பந்தமா ஏதாவது சொல்லியிருந்தாங்களா?
அதாவது ஏற்கனவே இந்த திட்டம் வந்து பிப்ரவரி 23/2 24/2/2018க்கு தான் மாண்புமிகு முதலமைச்சர் வந்து கடிதம் எழுதுகிறாரு. அன்னைக்கே கள ஆய்வு செய்யாமல், மக்கள் ஆய்வு செய்யாமல், சுற்றுப்புற சூழல் ஆய்வு செய்யாமல், எந்த விதமான வனவிலங்குகள் அவர்களிடமிருந்து அனுமதி பெறாமல், சுற்றுப்புற சூழல் அனுமதி பெறாமல் அவசர கதியிலே 3 மாதத்திலே எந்த விதமான ஆய்வும் இன்றி அவர்கள் செய்திருக்கின்றார்கள். ஆகவே இது அவசர கதியாகத்தான் இந்த திட்டம் உண்மையாலுமே சேலம் டு சென்னை அதற்காக அந்த சாலை அமைப்பதற்காக கொண்டு வந்ததா அல்லது சென்னை டு மதுரை சாலை அமைப்பதற்காக கொண்டு வந்ததா என்று நாங்கள் ஏற்கனவே வாதிட்டுள்ளோம். அதன் மூலமாக இது வந்து அவசர கதியிலே கொண்டு வந்த திட்டம் என்பது தெரியப்படுகின்றது.
சார், இப்போ ஃப்ரெஷ் யூ ஏதாவது போடலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களா? இல்லாட்டி இதை இனிமேல் இந்த ப்ராஜெக்டை தொடவே கூடாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களா?
இந்த திட்டங்களை, அதாவது மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கம் கொண்டு வர திட்டங்களை எதுவுமே செய்யக்கூடாது என்று நீதிமன்றங்கள் சொல்வதற்கு இல்லை. நீதிமன்றம் என்ன கூறியிருக்கின்றது என்றால், அவர்கள் கொண்டு வந்த திட்டத்திலே நியாயம் இருக்கிறதா, பல்வேறு கள ஆய்வுகள் மேற்கொண்டுள்ளார்களா, சுற்றுப்புற சூழல் அனுமதி வழங்கியிருக்கின்றதா என்ற பல விஷயங்களை கருத்தில் கொண்டு கொண்டு வர வேண்டும். ஆகவே அப்படியாப்பட்ட முன்னெச்சரிக்கையான, அதாவது ஒரு திட்டத்தை செயல்படுத்துவதற்கு முன்பு 2 வருட காலமாவது எடுத்து கள ஆய்வு மேற்கொண்டு ஒரு திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும். அப்படிப்பட்ட 2 வருட திட்ட கள ஆய்வு ஃபீட்பேக் இந்தியா என்ற நிறுவனம் செய்யவே இல்லை. வெறும் 3 மாதங்களுக்குள்ளாக கூகுளை வைத்துக்கொண்டு அவர்கள் கள ஆய்வு செய்ததாக ஒரு அறிக்கை தயார் செய்து சமர்ப்பித்திருக்கிறார்கள். அதை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளவில்லை.
இல்ல, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறது
எல்லா வழக்குகளையும் அதாவது சுப்ரீம் கோர்ட்டு போகிறதுக்கு மாநில அரசாங்கத்திற்கு வாய்ப்பு இருக்கிறது.
அது.
கண்டிப்பாக அவங்க அப்பீல் செய்வாங்க.